Aadhirai வந்து என்கிட்ட வந்து கிஸ் கேட்டா, அப்போ நான் உன் பாய் ஃப்ரெண்ட் பார்த்தா என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு Aadhirai வந்து இந்த மாதிரி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ FJ வந்து பார்த்திங்கன்னா அரோரா கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்கிறத கேட்கும் போது இதை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒன்றும் புரியாமல் இருந்தது. ஸோ அப்படி தான் இப்போ ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஒரு கேஸ் முடிஞ்சதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா Aadhirai வந்து கண்டினியூவாக வந்து அந்த கேஸ் வந்து இன்னும் ப்ரொலாங் ஆகிருக்கணும், இன்னும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து வெளியே வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அரோரா வந்து FJ கிட்ட வந்து உட்காந்து கேட்டுட்ருக்காங்க, ஏன் வந்து அந்த கேஸை முடிச்சிங்க, ஏன் வந்து பேசாமல் இருந்த நீ அப்படின்னு சொல்லும் போது, அந்த கேஸில் நான் பேசணும்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கலாம், என்கிட்ட சொல்கிறதுக்கு பத்து விஷயங்கள் கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி FJ வந்து சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து FJ வந்து Aadhirai வந்து என்கிட்ட ஒரு நாள் வந்து என்கிட்ட கிஸ் கேட்டா, அப்போ அது என்ன ஃபீலிங் இல்லையா, அவளுக்கு ஃபீலிங் இருந்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இப்போ எஃப்ஜேயோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவளும் என் மேலே ஒரு ஃபீல் இருந்து தான் என்கிட்ட வந்து பழகியிருக்கா அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு நாள் எப்பயும் வந்து Aadhirai வந்து FJ கிட்ட வந்து கிஸ் கேட்டிருக்கிறதாகவும், FJ வந்து அதுக்கு வந்து உன் பாய் ஃப்ரெண்ட் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, என் பாய் ஃப்ரெண்ட்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டான், அவன் சில் தான் அப்படிங்கிற மாதிரி அவள் சொன்னான், அவங்க வீட்டில் தான் ஏதாவது நினச்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணது செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கு வந்து ஆதிரையோட ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, அவனுக்கு அது ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்ல முடியும், வேறு எதுவுமே இல்லை சொல்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் அவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து அது ஜஸ்ட்டு ஒரு ஜென்ரலான ஒரு கிஸ். இதுக்கு முன்னாடி அரோரா கேட்குறாங்க, அப்போ நீ வந்து இதுக்கு முன்னாடி ஆதிரைக்கு வந்து கிஸ் பண்ணது இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து ஏர் கிஸ் தான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போ அது அது வந்து ஜென்ரலான அந்த விஷயம் தான் அப்படின்ற மாதிரி FJ சொல்ல, அதுக்கு அவங்க இருந்துட்டு இதுவும் ஜென்ரல் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னது செம ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கு Aadhirai வந்துட்டு சொல்கிறாங்க, சும்மா இங்கே வா முத்தம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல, அது தப்பாயிடுமா அப்படிங்கிற மாதிரி அதை நார்மலாக வந்து கேட்டது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அவங்க ஜோக்கு கேட்டாங்களா இல்லை என்ன கேட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து இவங்க பேசாமல் விட்டாலே அது அப்படியே போயிடும். பட் இதை பேசி பேசி அவங்கள ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை கேட்கும் போதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ஷாக்காக இருக்குது. இதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதுட்டு வந்து அதுக்கப்புறமா FJ வந்து அவங்களை கன்சோல் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஃபீல் பண்ணாத, எதுக்கு அழுற எதுக்கு அழுற அப்படின்னு சொல்லி, இல்லை என்னால் வெளியே சமாளிக்க முடியல, எல்லாருமே அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது FJ வந்து நீ வெளியே வா, நானும் வந்து உன் கூட வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்தது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.